ஹாய் கைஸ், ஈரோடு ஜாய் கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போகிறோம். பிரியோவில் எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா 2012 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து தான் ஓடி. Proper company service record. இது ஃபியூச்சர்ஸ் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடும், நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க, பவர் ஸ்டேரிங் இருக்குது, நாலு பவர் விண்டோ இருக்குது, கம்பெனி ஆடியோ சிஸ்டம், வண்டி நீட்டாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் அனுசரிச்சு எடுத்துறேன்.
ஒரு 50,000 ரூபாய் கையில இருந்தா போதும், இந்த மாருதி சுசுகி செலிரியோவை நீங்க எடுத்துக்கலாம். இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2017, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. கிலோமீட்டர் 1,06,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பரா இருக்கு. வண்டியோட விலை பாத்தீங்கன்னா 4,20,000 ரூபாய் கோட் பண்ணுது. நெகோசியபிள் பிரைஸ் தான்.
ஈரோடு ஜாய்கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்டு குவிட் RXL வேரியண்ட்டை பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 16 கடைசி 17, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயரும் புது டயர்ஸ் போட்டிருக்கிறாங்க. அண்ட் வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50,000 தான் ஓடி இருக்குது. Proper company service. வண்டியோட ஃபியூயல் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலு. வண்டியில் எந்த விதமான டென்ட்டு ஸ்க்ராச்சஸில் எதுவும் இல்லை. பாடி லைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. வண்டியில் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். அண்ட் சீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா நீட்டாகவே போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,30,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோஷியபிள் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபர்தராக இதில் டீட்டெயில் வேணுன்னா மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. இது ஒரு டாப் மாடலுங்க, ZDI variant, 2012 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. உங்களுக்கு ஏசி நல்ல கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. வெஹிக்கிள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸ்விஃப்ட் டாப் மாடல்லாம் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஈரோடு ஜாய் கார்ஸில் இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோ ஹைலைன் தான் பார்க்குறீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 கடைசி 16 ரெஜிஸ்ட்ரேஷனு. உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா 95% வரையுமே இருக்குது. வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாகவே இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 ஓடி இருக்குது. Proper company service. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலு power windows, mirror adjustment, auto mirror folding வந்துருது. உள்ளுக்குள்ள இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mount control, AC, audio system, dual air bag, ABS, leather seat covers எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கன்னா 5,25,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் போலோ எதனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப நல்லாயிருக்கு. லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டியை பற்றி ஃபர்தராக எதனா டீட்டெயில் வேணும்னா மேலே எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.
கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனருங்க. VXi variant. Model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வேகனாரில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. கைஸ், என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ayaantakies. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸ்புக் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஆண்டனி 7. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,13,000 தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுறோம்.